வணக்கம். இது வந்து ஒரு பத்திரிக்கையாளர் மணி பற்றின ஒரு விமர்சனம் தான். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் மணி வந்து அனைத்து ஊடகங்களை பற்றியும் ஊடக நெறியாளர்கள் பற்றியும் ஒரு செய்தியை ஒரு ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு பேட்டி அளிச்சிருப்பார். அந்த பேட்டி வந்து ரொம்ப வைரல் ஆச்சுன்னு வச்சுங்களேன். அது ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அது உண்மைங்கிறதுனால அது ட்ரெண்ட் செட்டிங் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு பத்திரிகையாளர் மணி வந்து அதே நெறியாளர்களோட நிகழ்ச்சியில் பத்து அஞ்சில் ஒன்றா ஒருத்தர் போய் உட்காந்துருக்கிறாரு, மௌனம் காத்துட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு நடுநிலையான செய்தியை அவர் பகிர்ந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவும் தெரியல. அப்படி ஒன்றும் இப்போ அண்ணா இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனையை வந்து இவர் நேர்மறையாக அணுகி நேர்மறையாக அணுகி ஒரு ஒரு விவாதத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த விவாதத்தில் இவர் இவர் கருத்து வந்து ஏற்புடையதாக இருக்கிற மாதிரியோ இல்லை அரசை சாடுகிற மாதிரியான விமர்சனங்களையோ அவர் வைக்கல. இந்த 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 மாதிரி நிகழ்ச்சிகளில் என்னோட பார்வை என்னன்னு கேட்டால், யாரோட கடைக்கண் பார்வைக்காகவோ அது மாதிரி பேசி இன்னைக்கு அந்த கடைக்கண் பார்வை பட்ட உடனே இன்னைக்கு அந்த அதே நிகழ்ச்சிகளில் அது மாதிரியான நிகழ்ச்சிகளில் அந்த நெறியாளர்களின் கீழே தான் இன்னைக்கு நிகழ்ச்சிகளில் போய் கலந்துட்டு இருக்கிறாரு. இது எந்த வகையான மாற்றம்? இந்த இந்த பத்து நாளுக்குள்ள நடந்த மாறிடுச்சா என்ன? இந்த உலக இந்த பத்திரிகை உலகம் அப்படியே தலைகீழாக பிறண்டு விட்டதான்னு தெரியல. பத்திரிகையாளர் மணி இது பற்றின பதிலை சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் தெரியல எந்த மாதிரி இதெல்லாம் அவர் எல்லாம் பெருசாக கடந்து கடந்து போயிடுவார். ஏன்னா இவர் வந்து கடைக்கண் பார்வை தான் நமக்கு முக்கியமாக இருந்தது. அந்த கடைக்கண் பார்வை பட்டதுனால அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருப்பார், அடுத்த ஜென் நிலைக்கு அவர் போயிருப்பார். அதனால் இது என்னுடைய விமர்சன பதிவு மட்டும்தான்.